Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைப் வந்துடுச்சு. அதுக்கு நான் வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்து நான் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு இருந்தேன். நல்லா இருந்தது. அம்மன் சூப்பராக இருந்தாங்க. இவங்க தான் கா காஞ்சி காமாட்சி அம்மன்ற மாரி செம்ம சூப்பராக இருந்தாங்க. எனக்கு பார்க்குறதுக்கு கண்ணே பத்தலை. ஆனால் பொறுமையாக நின்று பார்த்தேன். செம்ம ரஷ்ஷாக இருந்தது. நான் சாட்டர்டே டைம் தான் போயிட்டு இருந்தேன். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யார் என்ன மாரி ஃபஸ்ட் டைம் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருக்கான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். கோவில் வந்து கலர் வந்து ஒயிட் கலர் தான், கோபுரம் கலரு. பாருங்கள், போய் பாருங்கள். நம்ம வேண்டுதலெல்லாம் வச்சுட்டு வாங்க. Bye, love you.